காரியம் கிடையாது. இயேசு வந்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டுன்னு சொல்கிறப்போ என்ன சொல்ல வரார்? நீங்கள் என்னை உருப்படியாக பின்பற்றுகிறப்போ, எப்படி என்னை பின்பற்றணுமோ அப்படி பின்பற்றுகிறப்போ, உண்மையிலே உங்களுடைய சித்தம் வேண்டான்னு சொல்லிட்டு என்னுடைய சித்தத்தை எடுத்துக்கொண்டு அதன்படி வாழ்கிறப்போ எதிர்ப்புகள் வரதான் செய்யும். எதிர்ப்புகள் வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்கு. அவருடைய சித்தத்தின்படி ஒவ்வொரு நாளும் வாழ்ந்தா, அவர் விரும்புகிறத மட்டும் செஞ்சா, என் ரைட்ஸே அவர்கிட்ட விட்டு கொடுத்துட்டா, அவர் சொல்கிற காரியங்கள் எல்லாத்தையும் நான் கரெக்டாக செஞ்சா, அதற்கு வந்து எதிர்ப்பு வர்றதுக்கு நல்ல சான்ஸு இருக்கு. கரெக்டு தானுங்க? நாம் நம்மை திருப்திப்படுத்திக்கிறதுக்கு செஞ்சால் எதிர்ப்பு வராமல் இருக்கலாம். ஏதோ நம்ம சித்தத்தின்படி வாழ்ந்துட்டு போயிட்டா எதிர்ப்பு வராமல் இருக்கலாம். குவைட்டாக வேலைக்கு போயிட்டு வந்து, குவைட்டாக சபைக்கு போயிட்டு வந்து, செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு, நான் நல்லா இருக்கும்படி, என் குடும்பம் நல்லா இருக்கும்படி அப்படியே செஞ்சுட்டு போயிட்டா எதிர்ப்பு வராமல் கூட இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் அவர் சொல்கிறத தான் நான் செய்ய போகிறேன், அவர் என்ன விரும்புகிறார் அப்படின்னு போனால் சில நேரம் என்ன பண்ணுவார், அவர் கொஞ்சம் டேஞ்சரான காரியத்தை சொல்லுவார். சொல்லலாம்ல. ஒரு பிரசங்கியாரை பார்த்து அவங்கள்ட்ட போய் இதை சொல்லிட்டு வான்னார்னா ஒருவேளை அவங்களுக்கு அந்த வார்த்தைகள் பிடிக்காமல் இருக்கலாம். ஒரு விசுவாசியை பார்த்து இந்த உலகத்தில் இருக்கிற இந்த அநியாயத்தை எதிர்த்து நில் அப்படின்னாருன்னா, அந்த அநியாயத்தை எதிர்த்து நின்னா 1000 பேருக்கு பிடிக்காது. இன்னொரு விசுவாசியை பார்த்து இவங்களுக்கு போய் உதவி செய்யினார்னா அதில் ஒரு தியாகம் தேவைப்படலாம். அப்போது உண்மையிலே அவர் விரும்புகிற விதத்தில் வாழ்ந்தான், என்னுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தமே ஆ கடவுதுன்ற அந்த காரியம் உள்ள ஒரு தீயை போல பற்றி எரியுது, அது மாதிரியே நான் வாழ்றேன்னா எதிர்ப்பு வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்கு. அதை சொல்றார் இயேசு, தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்னா சொல்றாரு, நீ என்னை பின்பற்ற விரும்புகிற விதத்தில் பின்பற்றும் போது எதிர்ப்பு வரதான் செய்யும். அது வரும்போது நீ என்ன செய்யணும்? அந்த சிலுவையை எடுத்துக்கொண்டு தொடர்ந்து என் பின்னால வரணும். அந்த எதிர்ப்பு வர்றதுனால ஓடி போயிடாத, அந்த எதிர்ப்பு வர்றதுனால என்னை பின்பற்றுவதை நிறுத்திடாத. என்ன எதிர்ப்பு வந்தாலும், என்ன அவமானம், நிந்தை, வலி, வேதனை, ஒருவேளை மரணமே நேரிடுகிற வாய்ப்பு இருந்தால் கூட என்ன வந்தாலும் என் பின்னால் வரத்துக்கு ஆயத்தமாக நீ இருக்க வேண்டும் தான் சொல்ல வர்றார். எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி எல்லா விசுவாசிகளும் அடிக்கப்படுவாங்க அப்படிலாம் நான் சொல்ல வரல. ஆனால் அவருக்கு பிரியமான விதத்தில் நம்ம வாழ்கிறப்போ, அதிக அதிகமாக அவர் சித்தத்தை செய்கிறப்போ, ஏதோ ஒரு விதத்தில், ஏதோ ஒரு வடிவத்தில் ஒரு விதமான எதிர்ப்பும் உபத்திரவமும் வர்றதுக்கு நல்ல சான்ஸ் உண்டு. பெரும்பாலும் வந்துடும், முக்கால்வாசி வந்துடும்னே கூட சொல்லலாம். இதன்படி